Friends, welcome to Rithik family. Rithik family சேனலுக்கு தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுத்துட்டே இருங்க. நமக்கு வந்து இப்போ 21,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து நம்மக்கிட்ட ஒரு டவுட்டு கேட்டிருக்கிறாங்க. அக்கா, நீங்கள் போஸ்ட் எப்படி போடுவீங்க, எனக்கு வந்து போஸ்ட்டு போடுறதுக்கு தெரியல, எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ. என்னம்மா எல்லாருக்குமே இது தெரியுமே, இதெல்லாம் ஒரு வீடியோவான்னு கேட்காதீங்க. இதுவும் கூட தெரியாமல் சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. மெயினாக என்னோடய சப்ஸ்கிரைபர் என்கிட்ட கேட்டுக்கிறாங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து எடுத்து போடுறேன். ஸோ வீடியோ பாருங்கள். முருகனண்ணா, உங்களுக்கு தான் இந்த வீடியோ பாருங்கள். இப்போது போஸ்ட் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு நான் முதல்ல இருந்தே உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்ம யூடியூப் ஓப்பன் பண்ணுறோம்னா, ஓப்பன் பண்ணோன்னே அந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்கும் பாருங்கள். அந்த ப்ளஸ் சிம்பிளை நீங்கள் கிளிக் பண்ணும்போது இங்கே போஸ்ட்டு, லைவு, ஷார்ட்டு, வீடியோ இந்த மாதிரி ஆப்ஷன் காமிக்கும்ல. இதில் நீங்கள் போஸ்ட்டுன்ற ஆப்ஷன் போங்க. இந்த ஆப்ஷன் நீங்கள் போனோடனே நம்ம கேலரியில் இருக்கிற ஃபோட்டோலாம் இங்கே ஷோ ஆகும். அந்த ஃபோட்டோவில் உங்களுக்கு எந்த ஃபோட்டோ வேணுமோ நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி எந்த ஃபோட்டோ வேணுமோ அந்த ஃபோட்டோவை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இன்னொரு ஃபோட்டோ செலக்ட் பண்ணுறதா கூட இருந்தால் கூட இந்த ப்ளஸ் சிம்பிள் கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கே மேலே நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்களோ அதை மெசேஜாக நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்னோடய பேபி வந்து கிண்டர் கார்டன் முடிச்சிருக்கிறா, அதில் வந்து அவள் வந்து கிராஜுவேஷன் வாங்கியிருக்கா, அந்த ஃபோட்டோ தான் நான் போட போகிறேன். அதனால் அதை நான் மேலே my baby complete her kindergarten சொல்லி போட்டிருக்கேன். நீங்கள் இதை செலக்ட் பண்ணிவிட்டு போஸ்ட்டுன்னு கொடுத்தாலே போதும், இந்த ஃபோட்டோ போஸ்ட்டில் அப்லோட் ஆயிரும். நீங்கள் இங்கே மெசேஜ் டைப் பண்ணுறீங்கல்ல, அதுக்கு கீழேயே நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க, அந்த வீடியோவையும் அந்த வீடியோவோட லிங்க்கை கூட நீங்கள் இங்கே வந்து காப்பி பேஸ்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். அவ்வளோதான் முருகன் அண்ணா, ரொம்ப சிம்பிள். Thank you.